h.raja என்ற ஒரு கிறுக்கன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து தான் என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரியாது. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவான், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படி நான் பேசினேனா அப்படின்னுவான். ஆமாங்கிறேன் ஆமாங்கிறேன்னு முதல்ல சொல்லுவான். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா இல்லங்கிறேன் இல்லங்கிறேன்னுவான்.
நான் சொன்ன பாத்தீங்களா?
இல்லைங்கிறேனா இல்லைங்கிறேனா
இல்ல இல்ல சொன்ன பாத்தீங்களா? இல்ல இல்ல
இப்ப நீங்க சொன்னீங்க, இல்ல இல்ல இப்ப நான் சொன்னீங்க, நீங்க சொன்னீங்களே காந்தியடிகள் இந்து பிரதிநிதி.
வரலாற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு தீர்ப்பு. என்ன நான் சொன்னேனா?
ஜின்- ஜின்னா சொன்னதாக சொன்னார்.
ஜின்னா சொன்னா இல்ல
இல்லைங்கிறேனா?
ஜின்னா இல்ல இல்ல
இல்ல இல்ல ஜின்னா
இந்த
இல்ல அது
சொன்னார்
விவாதத்திலே நான் இது பற்றி இதுவரை
இல்லங்க, அது இல்ல,
இல்லைங்க, ஜின்னா
பேசவே இல்லை.
அன்பு உண்டு, அது இல்ல. இது விவாதத்தினுடைய மை-
சொன்னார்னு சொன்னீங்களா இல்லையா?
இல்லைங்கிறேனா
என்ன நீ தானடா முதல்ல ஆமாண்ட ஆமாங்கிறேன், அப்ப அப்ப ஏன்டா இப்ப இல்லங்கிற இல்லங்கிறேன்னுவான்.
நான் சொன்ன பாத்தீங்களா?
இல்லைங்கிறேனா இல்லைங்கிறேனா விவாதத்தில் நான் இதுவரை பேசவில்லை.
இல்ல இல்ல நான் சொன்ன பாத்தீங்களா? இல்ல இல்ல ஆமா, இல்ல நீங்க எடுத்து நீங்க தொட்டதுனாலதான் அது இப்ப நீங்க நான் சொன்ன பாத்தீங்களா?
இல்ல, ஜின்னா சொன்னாருங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்லைங்கிறேனா
இல்ல இல்ல நான் சொன்ன பாத்தீங்களா?
மறுபடியும்.
இல்லைங்கிறேனா இல்லைங்கிறேனா?
இல்ல இல்ல நான் சொன்ன பாத்தீங்களா? இல்ல இல்ல.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு கிறுக்கன் என்ன செஞ்சிருக்கிறான், ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறான். என்ன ஸ்டேட்டஸ்? மாட்டுக்கறி தின்ன போற போராட்டம் எவனோ நடத்த போறாங்களா, மாட்டுக்கறி திங்க போறேன்றாங்க, அவங்களுக்கு எல்லாம் நாங்க வந்து பதிலடி கொடுப்போம். என்ன, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு. நான் இதே சட்டத்தை இஸ்லாத்துல சொல்லும் பொழுது காட்டு மிராண்டித்தனாண்ட, islam சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை சொல்லும் பொழுது என்ன சொன்னா, ஏ காட்டு மிராண்டிகள் பயங்கரவாதிகள் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்றாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தினுடைய சட்டமா இருக்கும் பொழுது அது கசக்குந்துச்சான். இப்ப மாட்டுக்கறி இறைச்சி தின்னக்கூடிய போராட்டம்னு அறிவித்த உடனே உடனே சொல்றான் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு, நாங்க வந்து பழி வாங்குவோம் என்ற அடிப்படையில இப்பயே தூண்டி விடுறான் அப்படின்னா, அப்ப இவனுடைய இவர்களுடைய அந்த திட்டம் என்னன்றது விளங்கிடுச்சா உங்களுக்கு? தமிழகம் வந்து அமைதி பூங்காவா இருக்கிறது, ஒருத்தவனும் தூங்கக்கூடாது. நாம எப்படி குஜராத்ல கலவரத்தை ஏற்படுத்தி அங்கே தொடர்ச்சியா ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி ஊபி முசாபர் நகர்ல மிகப்பெரிய அளவு கலவரத்தை ஏற்படுத்தி அங்கே கால் ஊண்டினோமோ, அந்த மாதிரி ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு இவங்க வந்து திட்டம் தீட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் சொல்றான் மாட்டிறைச்சியே நீ தின்னாத அப்படின்றான், மாடை கொலை செய்யக்கூடாது அப்படின்றான். இன்னொரு பக்கம் அதையே வெளிநாட்டுக்கு நான் அனுமதிக்கிறேன்னா இந்த ஹச்சு எச்சைக்கல ராஜா இருக்கின்றானே இவனிடத்துல சொல்றோம், நீ கண்ணுக்கு பண்ணு பல்லுக்கு பல்லு காதுக்கு காது மூக்குக்கு மூக்குன்றையில, அப்ப வந்து மாடை வந்து கடவுளா வச்சிருக்கையில உன் மாட்டை அறுத்து ஏற்றுமதி பண்றதுல கையெழுத்து போட்டவன் இந்த மோடி தான். நீ சரியான ஆளா இருந்தா போய் மோடியினுடைய கண்ணை தோண்டு, மோடியினுடைய பல்ல ஓட, நீ மோடியினுடைய மூக்க ஓட, நீ சரியான ஆளா இருந்தால் இவன் செய்யணும். ஏன் அவன் சொல்லியிருக்கையில கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு. ஏன் மாட்டினுடைய கண் வந்து மனுஷனுடைய கண்ணை விட உனக்கு மேல இல்ல, மாட்டினுடைய உசுறு மனுஷ உசுரை விட மேல இல்ல. அப்பனா இத்தனை அளவுக்கு வந்துகிட்டு ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த மோடியினுடைய அரசாங்கத்தையும் மோடியையும் மோடியினுடைய சர்க்காரையும் நீ வந்து என்ன செய்ய வேண்டும்? உனக்கு நீயே துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிற வேண்டியதுதான். அதுதான் நடக்க போகின்றது. நீ வந்து பழி வாங்க வேண்டும் என்றால் இதுதான் நீ செய்ய வேண்டும். அப்ப ஒரு வகையில islam தான் உண்மைன்னு ஒத்துக்கிட்டான். அப்ப இஸ்லாத்துடைய சட்ட திட்டம் தான் கரெக்ட்ன்றத அவன் அறியாமலே ஒத்துக்கிட்டான். எது வந்து காட்டு மிராண்டித்தனம் சொன்னானோ அதையே ஒத்துக்கிட்டான். உனக்கு மட்டும்தான் கை கால் இருக்கா? எங்களுக்கு இருக்குல்ல, எங்களுக்கும் தாக்கத்து இருக்குல்ல. அப்ப இவனுக்கு வந்து சரியான முறையில பாடம் கற்பிக்க வேண்டும். இது எல்லாமே என்ன நீங்க பாத்தீங்கன்னா காவி வெறியர்கள் செய்யக்கூடிய வேலை. நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும் மக்கள். அப்பாவி இந்து மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கும் சரியான முறையில செயல்படக்கூடியவர்களும் சப்போர்ட் செய்வாங்க. அவங்க இந்த காவி வெறியர்களை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.